தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளரும் தமிழருவியின் செந்தமிழ் தேனி விருது பெற்றவருமான கவிஞர் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் மேட்டூரிலிருந்து. வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம்.
வணக்கம்.
காலங்கள் கடந்து போகும், நினைவுகள் நிலைத்திருக்கும் எனும் தலைப்பில் எழுதிய என் கவிதையை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. காலங்கள் கடந்து போகும், நினைவுகள் நிலைத்திருக்கும். ஆல வட்டம் போடும், அங்கும் இங்கும் சுற்றும். பால நினைவு நன்கு பசுமையாய் இருக்கும். ஞாலம் நடத்தும் பாடம் நன்றே உணர்ந்தால் ஞானம். ஞாலம் நடத்தும் பாடம் நன்றே உணர்ந்தால் ஞானம். காலம் கடந்து போகும், நினைவு நிலைத்து நிற்கும். வாழ்வில் பலவும் வந்து போகும், வாகாய் மனதில் பதியாது. வாழ்வில் பலவும் வந்து போகும், வாகாய் மனதில் பதியாது. ஆழ்வாய் உள்ள அடிமனதில் அழகாய் படிந்து உரியதுதாம். இனிக்கும் கசக்கும் நினைவுகளை இருத்தி பதித்து வைத்திடுமாம். பணிந்த காலம் கடந்து போகும், நினைவுகள் என்றும் நிலைத்து நிற்கும். இதயந்தொட்ட நினைவுகளே இதமாய் சிறகை விரித்தசைக்கும். உதய வான வடிவாக உயிர்ப்பாய் உளத்தில் பதிந்திருக்கும். பயிற்றுவித்த ஆசிரியர், பயின்று வந்த பாடசாலை, இன்னும் இன்னும் பலவும் ஒயிலாய் நினைவில் நிலைத்து நிற்கும். காலம் கடந்து போனாலும் பழமைக்கால பதிவுகளை பார்த்து திருத்தம் செய்துத்தாம் அழகாய் அமைக்க விரும்புகிறோம். பழமைக்கால பதிவுகளை பார்த்து திருத்தம் செய்துத்தாம் அழகாய் அமைக்க விரும்புகிறோம். காலச் சுழற்சி பின் செல்ல காலம் கருணை வைத்திட்டால் கணக்காய் அந்த காலத்திற்கு காலத்தோடு சென்றுத்தாம் களிப்பாய் திருத்தி வந்திடலாம். இது இயலாது, முடியாது, இயலாது என்று இருந்தாலும் இயக்கப் பார்க்க நினைக்கின்றோம். இயக்கும் இறைவன் அருளாலே இயங்கும் வாழ்க்கை அமைந்திடுமாம். காலம் போகும், வார்த்தை நிற்கும், செயலும் கூட நின்றிடுமாம். காலம் போகும், வார்த்தை நிற்கும், செயலும் கூட நின்றிடுமாம். காலம் தானே கடந்து போகும், நினைவு நிலையாய் நிலைத்து நிற்கும். காலம் தானே கடந்து போகும், நினைவு நிலையாய் நிலைத்து நிற்கும். நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆமாம், அந்த கவிதைக்கு விமர்சனமே தேவையில்லை. அருமையான ஒரு கவிதையை தந்திருந்தீர்கள் ஜலநாதன் ஐயா. சிறப்பாக இருந்தது. மீண்டும் அந்த இளமை காலத்தை இறைவன் திருப்பி தந்தால் இன்னும் ஒரு முறை வாழ்ந்து விடலாமோ என்று எண்ண தோன்றுகிறது உங்கள் கவிதையிலே. சிறப்பு. மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள் ஐயா. நன்றி, வணக்கம்.
ஆம், இன்றைய கவிதை களத்தை சிறப்பாக நெறியாள்கை செய்து கொண்டிருக்கின்றார் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா நிறுவனர்.